Hi viewers, welcome to Triple H Creations. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது sixth standard social science third term part two. இதுக்கு முந்தைய பதிவில் பார்ட் ஒன் போட்டுட்டோம். அதில் கடைசியாக நம்ம என்ன பார்த்துருக்குறோம் அப்படின்னா, குப்தர்களினுடைய ஆட்சி காலம்தான் பார்த்துட்ருக்கோம். அதனுடைய தொடர்ச்சி தான் இதுவும். இப்போ நம்ம வினாக்களுக்குள்ளே போகலாம். உயர் பதவிகளில் அமர்த்தப்பட்ட அதிகாரிகள் இவ்வாறு அழைக்கப்பட்டனர். அந்த பதவிகளுக்குரிய பெயர் தண்டநாயகர், மகா தண்டநாயகர். பொருத்துக. அந்த நாடு, மாவட்டம், கிராமம் அப்படின்னு நம்ம பிரிக்கிறோம் இல்லையா, அதுதான் குப்தர்கள் காலத்தில் பிராந்தியம் அப்படின்னு சொன்னாங்க. அதை வந்து உபாரிகா அப்படிங்கிற பெயரால் அந்த பிராந்தியத்தை குறித்தாங்க. அதனுடைய ஆட்சியாளர் யார் அப்படின்னா ஆளுநர். அடுத்து மாவட்டத்தை விஷ்யா அப்படிங்கிற பேரால் சொல்கிறாங்க. அதை நிர்வகிக்கக்கூடியவங்க விஷ்யாபதி அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது கிராமம். கிராமத்தை வந்து கிராமிகா அப்படின்ற அழகால சொல்கிறாங்க. அதை நிர்வகிப்பது கிராமதியாக்ஷா. அடுத்து இராணுவ பதவிகள் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். பாலா திகிரிதா அப்படிங்கிறது காலாட்படையின் தளபதியை குறிக்கும். மகா பாலா திகிரிதா அப்படின்னா குதிரைப்படையின் தளபதியை குறிக்கும். தூதகா என்பது ஒற்றர்கள் அமைப்பை குறிக்கும். நிலங்களின் வகைகள். சேத்ரா என்பது வேளாண்மைக்கு உகந்த நிலம். கிலா என்பது தரிசு நிலங்கள். அப்ரகதா என்பது வனம் அல்லது காட்டு நிலங்கள். வஸ்தி என்பது குடியிருப்பதற்கு ஏற்ற நிலங்கள். கபத சரகா என்பது மேய்ச்சல் நிலங்கள். அடுத்து வணிகர்களில் இரண்டு வகையினர் இருக்கிறாங்க. சிரேஸ்தி அப்படிங்கிறவங்க ஒரே இடத்துல நிலையாக இருந்து அங்கே வாணிகம் செய்யக்கூடியவர்கள். அடுத்து சார்த்தவாகா என்று சொல்லக்கூடியவர்கள் எருது பூட்டிய வண்டிகளில் பொருள்களை ஏற்றிக்கொண்டு ஊர் ஊராக சென்று வாணிபம் செய்யக்கூடியவர்கள். நாளந்தாவில் முக்கிய பாடப்பிரிவாக இருந்தது பௌத்த தத்துவம். நாளந்தா பல்கலைக்கழகத்தை அடித்து நொறுக்கியவர்கள் யார் அப்படின்னா பக்தியார் கில்ஜி அப்படிங்கிறவருடைய தலைமையில் வந்த மம்லுக்குகள் என அழைக்கப்பட்ட துருக்கிய இஸ்லாமிய அடிமை வீரர்கள். இவங்க தான் அந்த பல்கலைக்கழகத்தை அடித்து நொறுக்கிறாங்க. ஹூணர்கள் எனப்பட்டவர் யார்? நாடோடி பழங்குடியினர். இப்பழங்குடியினரின் தலைவர் அட்டில்லா.
இந்தியாவிலுள்ள மேலை கடற்கரை துறைமுகங்கள் என்னென்ன அப்படின்னா கல்யாண் துறைமுகம், மங்களூர் துறைமுகம், மலபார் துறைமுகம். கீழை கடற்கரை துறைமுகம் அப்படின்னு சொன்னால் எதை சொல்லலாம் அப்படின்னா வங்காளத்தில் இருந்த தாமிரலிப்திய கீழை கடற்கரை துறைமுகம் அப்படின்னு சொல்லலாம். தினரா எனப்பட்டவை குப்தர்களினுடைய பொற்காசுகள். குப்தர்கள் காலத்தில் உலோகத் தொழில் வளர்ச்சி பெற்றிருந்தது என்பதற்கான எடுத்துக்காட்டு என்ன அப்படின்னா சந்திரகுப்தரால் நிறுவப்பட்ட மெக்ராலி இரும்புத்தூண். அஸ்வமேத யாகம் என்பது குதிரைகளை பலி கொடுத்து செய்யப்படும் வேள்வி. கட்டுமான கோவில்களை முதன் முதலாக கட்டியவர்கள் குப்தர்கள். பாணினி எழுதிய நூல் அஷ்டதியாயி. ஆரியப்பட்டரின் நூல் சூரிய சித்தாந்தா. பூஜ்ஜியம், தசமயன் போன்ற கணித கருத்துக்களை உலகிற்கு உரைத்தவர்கள் குப்தர்கள். பூமி தனது அச்சில் சுழல்கிறது எனும் உண்மையை முதலில் அறிவித்த முதல் இந்திய வானியல் ஆய்வாளர் ஆரியப்பட்டர். அறுவை சிகிச்சை முறையை பற்றி விளக்கிய முதல் இந்தியர் சுஸ்ருதர். வர்தனா அல்லது புஷ்யபூதி அரச வம்சத்தின் தலைநகர் தானேஸ்வரம். ஹர்ஷர் தனது தலைநகரை எங்கிருந்து எங்கு மாற்றுகிறார் என்றால் தானேஸ்வரத்திலிருந்து கண்ணோசிக்கு மாற்றுகிறார். வர்த்தன வம்சத்தின் சிறந்த அரசர் ஹர்ஷவர்த்தனர் நாற்பத்தோரு ஆண்டுகள் ஆட்சி செய்கிறார். ஹர்ஷரின் மறைவு கிபி ஆய் அறுநூற்றி நாற்பத்தி எட்டு. ஹர்ஷர் ஆட்சி காலத்தில் இந்தியாவிற்கு வந்த சீன பயணி யுவான் சுவாங். இருவரும் முதலில் சந்தித்த இடம், இருவருனா ஹர்ஷரும் யுவான் சுவாங்கும் சந்திக்கிற இடம் ராஜ்மஹால் அப்படிங்கிறது ஜார்க்கண்ட். அங்கே இருக்கக்கூடிய கஜன்கலா அப்படிங்கிற இடத்துல ரெண்டு பேரும் சந்திக்கிறாங்க. புனித யாத்ரீகர்களின் இளவரசன் என்று அழைக்கப்படுபவர் யுவான் சுவாங். சீனர்களின் தலைநகர் சியான். பல்லவர்களின் தலைநகரம் காஞ்சிபுரம். பல்லவ அரசின் மையப்பகுதி தொண்டை மண்டலம். பல்லவர் பற்றி அறிய உதவும் கல்வெட்டு இரண்டாம் புலிகேசியின் ஐகோல் கல்வெட்டு.
பல்லவர்களை பற்றி அறிய உதவும் செப்பேடுகள் செப்பேடு என்ன அப்படின்னா காசக்குடி செப்பேடுகள். பல்லவர் பற்றி சொல்லக்கூடிய இலக்கியங்கள் என்னென்ன அப்படின்னா மத்த விலாச பிரகசனம், பெரிய புராணம், கலிங்கத்து பரணி, நந்தி கலம்பகம். இந்த நூல்களெல்லாம் பல்லவர்களை பற்றி சொல்லுகிறது. பல்லவ மரபை தோற்றுவித்தவர் சிம்ம விஷ்ணு. கடைசி பல்லவ மன்னன் அபராஜிதன். வாதாபி படையெடுப்பில் பல்லவர் படைக்கு தலைமை ஏற்றவர் பரஞ்சோதி. இந்த பரஞ்சோதி யாருன்னா இந்த முதலாம் நரசிம்மவர்மனுடைய படைத்தளபதி. சமணரான மகேந்திரவர்மனை சைவ சமயத்திற்கு மாற்றியவர் அப்பர் என்று சொல்லப்படும் திருநாவுக்கரசர். சைவ சமயத்தின் புனித நூல் அல்லது அந்த கருத்துக்களை சொல்லக்கூடிய நூலுக்கு பேரு சிவஞான போதம். மகேந்திரவர்மன் எழுதிய நூல் மத்தவிலாச பிரகசனம். பௌத்த மதத்தை சிறுமைப்படுத்தக்கூடிய நூல் இந்த மத்தவிலாச பிரகசனம் தான். ராஜசிம்மன் என அழைக்கப்பட்டவர் இரண்டாம் நரசிம்மவர்மன். காஞ்சிபுரம் கைலாசநாதர் கோவிலை கட்டியவர் இரண்டாம் நரசிம்மவர்மன். அரசர்களும் பட்டங்களும். சிம்ம விஷ்ணுவுக்கு என்ன பேர் அப்படின்னா அவனி சிம்மர். முதலாம் மகேந்திரவர்மனுக்கு பேரு சங்கீரண ஜதி, மத்தவிலாசன், குணபாரன், சித்திரகார புலி, விசித்திர சித்தன். அடுத்து முதலாம் நரசிம்மனுக்கு என்ன பேர் அப்படின்னா மாமல்லன், வாதாபி கொண்டான். இரண்டாம் நரசிம்மவர்மனுக்கு ராஜசிம்மன் அப்படின்ற பேர், பட்டம். கட்டடக்கலைக்கு சிறப்பு பெற்ற காலம்னு யாருடைய காலத்தை சொல்லலாம்னா பல்லவர்களுடைய காலத்தை தான் சொல்லணும். உலக பாரம்பரை சின்ன சாரி உலக பரம்பரை சின்னங்களாக இன் யுனெஸ்கோவின் அட்டவணையில் மாமல்லபுரம் சேர்க்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு. கோவில்களும் கட்டிட பாணியும். பாறை குடைவரை கோவில் அது வந்து மகேந்திரவர்மன் கலைபாணி, அந்த கட்டட கலைபாணி. ஒற்றைக்கல் ரதங்களும் சிற்ப மண்டபங்களும் யாருடைய கலைப்பாணினா முதலாம் நரசிம்மவர்மனின் பாணி. அவனுடைய சிறப்பு பெயர் மாமல்லன். அதனால மாமல்லன் பாணின்னு கேட்க சொன்னாலும் அதுதான், முதலாம் நரசிம்மவர்மன் பாணின்னு சொன்னாலும் அதுதான். கட்டுமான கோயில்கள் இரண்டாம் நரசிம்மவர்மன் பாணி அல்லது ராஜசிம்மன் பாணின்னு சொல்லலாம், அல்லது நந்திவர்மன் பாணி அப்படின்னும் சொல்லலாம். நந்திவர்மனும் இதே மாதிரி கட்டுமான கோவில்களை தான் கட்டினார்.
மாமல்லன் பாணியில் அமைந்துள்ள மிக முக்கியமானது என்ன அப்படின்னா மகாபலிபுரத்தில் உள்ள திறந்தவெளி கலையரங்கம். கட்டுமான கோவில் கலைப்பாணிக்கு சிறந்த எடுத்துக்காட்டு, அதாவது ராஜசிம்மன் பாணிக்கு எடுத்துக்காட்டு என்ன அப்படின்னா காஞ்சிபுரத்தில் உள்ள கைலாசநாதர் கோவில். கைலாசநாதர் கோவில் எவ்வாறு அழைக்கப்படுகிறது அப்படின்னா அதுக்கு இன்னொரு பேரு ராஜசிம்மேஸ்வரம். நந்திவர்மன் பாணிக்கு சிறந்த எடுத்துக்காட்டு காஞ்சிபுரத்தில் உள்ள வைகுண்ட பெருமாள் கோவில். காஞ்சிபுரத்திலே இருக்கக்கூடிய கைலாசநாதர் கோவில் வந்து கட்டுமான கோவில் பாணிக்கு எடுத்துக்காட்டு. இது கைலாசநாதர் சாரி நந்திவர்மன் பாணிக்கு எடுத்துக்காட்டு வைகுண்ட பெருமாள் கோவில். சைவ அடியார்கள் யார் யார் அப்படின்னா அப்பரும் மாணிக்க வாசகரும். வைணவ அடியார்கள் யார் யார் அப்படின்னா நம்மாழ்வாரும் ஆண்டாளும். கடிகை என்பதன் பொருள் என்ன அப்படின்னா மடாலயம் அப்படின்னு சொல்லலாம், அல்லது கல்வி மையம் அப்படின்னு சொல்லலாம். நியாய பாஷா என்ற நூலை எழுதியவர் வாத்ஸ்யாயர். காஞ்சி கடிகையில் ஆசிரியராக பணியாற்றியவர். தட்சிண சித்திரம் என்பது ஓவியங்கள் குறித்த ஆய்வேடு. மகேந்திரவர்மன் காலத்தில் தொகுக்கப்பட்டது இந்த ஓவியம் குறித்த ஆய்வேடு. முதலாம் மகேந்திரவர்மனின் அவையை அலங்கரித்தவர் தண்டின். தசகுமார சரிதம் என்ற நூலை எழுதியவரும் தண்டி தண்டின். கிராதார்ஜூனியம் என்னும் வடமொழி காப்பியத்தை எழுதியவர் பாரவி. நாயன்மார்களால் இயற்றப்பட்டது தேவாரம், ஆழ்வார்களால் படைக்கப்பட்டது நாலாயிர திவ்ய பிரபந்தம். இதை இரண்டுமே பல்லவர் காலத்தில் எழுதப்பட்டவை. மகாபாரதத்தை பாரத வெண்பா என்னும் பெயரில் தமிழில் மொழிபெயர்த்தவர் பெருந்தேவனார். இந்த பெருந்தேவனார் நந்திவர்மனால் ஆதரிக்கப்பட்ட புலவர். பல்லவர் காலத்து புகழ்பெற்ற இசைக்கலைஞர் ருத்ராச்சாரியார். சாளுக்கியர்களின் தலைநகரம் வாதாபி. கலிங்கம் என்பது தற்போதைய ஒடிசா. முதலாம் புலிகேசி யார் அப்படின்னா பீஜப்பூர் மாவட்டம் பட்டடக்கல்லில் குறுநில மன்னராக இருந்தவர் முதலாம் புலிகேசி. ஐகோல் கல்வெட்டு உள்ள இடம் பாகல்கோட் மாவட்டம், கர்நாடகா.
இக்கல்வெட்டு கூறும் செய்தி என்ன அப்படின்னா, ஹர்ஷர் இரண்டாம் புலிகேசியால் தோற்கடிக்கப்பட்டார் என்ற செய்தி தான் அந்த கல்வெட்டில் பொறிக்கப்பட்டிருக்கு. பாரசீகம் என்பது தற்போதைய ஈரான். வெசராபாணி, நம்ம ஏற்கனவே ரெண்டு மூணு கலைப்பாணி படித்தோம். இப்போ வெசராபாணினா என்ன அப்படின்னா, தென்னிந்திய வட இந்திய பாணியில் கட்டடக்கலையை கட்டுவது. இந்த இரண்டும் இணைந்தது தான் வெசராபாணின்னு சொல்கிறோம். திருப்பாக்ஷா கோவில் எதை மாதிரியாக கொண்டு கட்டப்பட்டது அப்படின்னா, காஞ்சி கைலாசநாதர் கோவிலை மாதிரியாக கொண்டு கட்டப்பட்டது. அமோக வர்ஷரால் இயற்றப்பட்டது ரா கவிராஜ மார்க்கம். இது கன்னட மொழியில் எழுதப்பட்ட முதல் கவிதை நூல். கன்னட இலக்கியத்தின் மூன்று ரத்தினங்கள் எனப்படுபவர்கள் யார் யார் அப்படின்னா, ஆதி கவி பம்பா, ஸ்ரீ பொன்னா, ரன்னா. இந்த மூன்று பேரும் தான் திரி அந்த சாரி மூன்று ரத்தினங்கள் அப்படின்னு சொல்லப்படுறாங்க. முதல் சமண தீர்த்தங்கர் யாரு அப்படின்னா ரிஷபதேவர். ரிஷபதேவரின் வாழ்க்கையை கூறும் நூல் ஆதிகவி பம்பா எழுதிய ஆதி புராணம். எல்லோராவில் உள்ள கைலாசநாதர் கோவில் யாருடைய ஆட்சி காலத்தில் கட்டப்பட்டது? கைலாசநாதர் கோவில் ரெண்டு இருக்கு. காஞ்சிபுரத்தில் உள்ள கைலாசநாதர் கோவிலும் இருக்கு, எல்லோராவில் இருக்கக்கூடிய கைலாசநாதர் கோவிலும் இருக்கு. இதை கட்டியவர் முதலாம் கிருஷ்ணன். எலிஃபென்டா தீவின் இயற்பெயர் ஸ்ரீபுரி, அதுதான் அதனுடைய இயற்பெயர். உள்ளூர் மக்கள் அதை எப்படி சொல்கிறாங்கன்னா காரபுரி அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து இந்த தீவு வந்து ஒரு பெரிய யானையினுடைய தோற்றத்தை போல இருக்கிறதுனால இதுக்கு வந்து போர்த்துகீசியர்கள் இந்த பேரை வச்சுருப்பாங்க. இத்தீவிற்கு எலிஃபண்டா தீவு என பெயரிட்டவர்கள் போர்த்துகீசியர்கள். எலிஃபண்டா குகையின் சிறப்பு என்ன அப்படின்னா திரிமூர்த்தி சிவன் சிலை இருக்கும். மூன்று முகங்கள் கொண்ட சிவன் சிலை. இஸ்லாமிய பேரரசின் மகத்தான நகரம் என்று சொல்லப்படும் நகரம் பாக்தாத் நகரம். ஓகே வியூவர்ஸ், இதோட இந்த ஆறாம் வகுப்பிற்குரிய மூன்றாவது பருவத்திற்கான வரலாறு பாடப்பகுதி முடிவடைஞ்சிருக்குது. புவியியல், குடிமையியல், பொருளியல் இதெல்லாம் இன்னும் இருக்குது. அடுத்து ஒரு வீடியோவாக போட பார்க்குறேன். ஓகே வியூவர்ஸ், நன்றி.